ஹஜ்ஜுடைய கடமைகளை என்னிடமிருந்து படித்துக் கொள்ளுங்க. ஃபல அல்லி ல அஹுஜ்ஜு பஅத ஆமி ஹாதா, இந்த வருடத்துக்கு பிறகு என்னால் ஹஜ் செய்யும் சந்தர்ப்பம் கிடைக்காதுன்றாங்க. அவங்களோட வார்த்தை உண்மையாக மாறியது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியுல் அவ்வல் 12 வஃபாத் ஆயிட்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஹஜ்ஜுக்காக நியத்து வைத்திருக்கக்கூடிய நாங்க இப்படி ஹஜ் செய்வோமாக இருந்தால் இதற்கு பேர் தான் ஹஜ் மப்ரூர். இருக்கக்கூடிய ஹாஜிகள் இந்த பயான கேட்டா நீங்க தயவு செஞ்சு அந்த இடத்தை போய் பாருங்க. முஸ்தலிஃபாவுல இன்னும் அந்த அணைக்கட்டு இருக்குது. அந்த அணைக்கட்டுடைய பேர் ஐனு ஜுபைதா. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தி உடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜும்மாவுக்கு சமம் கொடுத்திருக்கும் அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதல் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஹஜ்ஜுக்காக மக்கள் காபாவை போய் சேர்ந்திருக்கின்றார்கள். எங்களுக்கும் அந்த ஆசை வர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இங்கிருந்து கொண்டு நாம் ஹஜ்ஜை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். உலகளாகிய உம்மத் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்க வேண்டும். நமக்கு ஆசை வந்தால்தான் தேட்டம் வரும், தேட்டம் வந்தால்தான் துவா செய்வோம். அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் தருவார். சகோதரர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஹஜ் செய்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் செய்தது ஒரே ஒரு ஹஜ் தான். அதுவும் தன்னுடைய கடைசி காலத்தில் செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் பலத்தை கொடுத்திருந்தார். தன்னுடைய 63வது வயதில் தான் ஹஜ்ஜை செய்தார்கள். ஹஜ்ஜை முடித்துவிட்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் 80 நாட்கள் தான் ஹயாத்தோடு வாழ்ந்தார்கள். ஹஜ்ஜை முடித்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்தார்கள். முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல். முஹர்ரம் 30 நாள், சஃபர் 30 நாள், ரபியுல் அவ்வல் 12 நாள்.
ஹஜ்ஜை முடித்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 80 சொச்சம் நாட்கள் தான் உலகத்தில் ஹயாத்தோடு வாழ்ந்தார்கள், வஃபாத்தாகிவிட்டார்கள். அதனால தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹஜ்ஜுக்கு சொல்வது ஹஜ்ஜத்துல் வதா அல்லது ஹஜ்ஜத்துல் விதா, பிரியாவிடை ஹஜ். பிரியாவிடை ஹஜ் என்று அதற்கு அதனால தான் பேர் வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஜும்மாவுடைய தினம்தான், துல்காதா மாதம் பிறை 23ஆம் நாள் மக்களுக்கு அறிவித்தார்கள், ஜும்மாவிலே நான் ஹஜ்ஜிக்கு செல்ல போகிறேன், எல்லா முஸ்லீம்களும் என்னோடு ஹஜ்ஜிக்கு வாருங்கள். சனிக்கிழமை துல்காதா பிறை 24 சனிக்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து தான் ஹஜ்ஜுக்காக புறப்பட்டார்கள். இன்று கனடாவிலிருந்து போகக்கூடிய நாங்கள் ஒவ்வொரு மீகாத் எல்லைகள் இருக்கிறது. ஸ்ரீலங்காவிலிருந்து வரக்கூடியவர்கள் எலம்லம் என்ற எல்லையை தாண்டுவார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாண்டிய எல்லை துல் ஹுலைஃபா என்று அதற்கு சொல்வது ஆபார் அலி என்று. இந்த துல் ஹுலைஃபாவுக்கு வந்த பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் கூட்டிக் கொண்டு வந்தார்கள். சஹாபாக்களுடைய படை வருகிறது. துல் ஹுலைஃபாவிலே நபி அவர்களை தங்கும்படி சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், இதில் தங்குங்கள், இது பரக்கத்தான ஒரு கணவாய். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலே தங்கினார்கள். இஹ்ராம் கட்டிய இடம் துல் ஹுலைஃபா. அனைத்து மனைவிமார்களும் வந்திருந்தார்கள். அனைத்து மனைவிமார்களோடும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலுறவு கொண்டார்கள். ஏனென்றால் ஹஜ்ஜுடைய காலம் என்பது மிக பக்குவமான காலம். அதற்கு முன்னால் மனைவியோடு உடலுறவு கொள்வதும் சுன்னத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விருப்பமான மனைவிதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நான் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அத்தர் பூசி விட்டேன். நபி அவர்கள் தலைக்கு போடக்கூடிய அத்தருடைய பேர் மிஸ்க். நபி அவர்கள் தலையுடைய நடு வெள்ளை இருக்கிறதே, இந்த தலைமுடியை இரண்டாக வாருவார்கள். அந்த நடு வெள்ளையில் மிஸ்க் என்ற அத்தர் போடுவார்கள். உடம்புக்கு போட்ட அத்தருடைய பேர் தரீரா. இந்த இரண்டு அத்தரும் நபியிடம் இருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், குந்து உத்தையிபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் தான் நபி அவர்களுக்கு அத்தர் போட்டு விட்டேன் தலையிலிருந்து முழு உடம்புக்கும். ஏனென்றால் இஹ்ராம் கட்டுவது சகோதரர்களே உங்களுக்கு தெரியும், ஹஜ் மூன்று வகையான ஹஜ் இருக்கிறது. ஒன்று ஹஜ் கிரான், இரண்டாவது ஹஜ் இஃப்ராத், மூன்றாவது ஹஜ் தமத்து. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஹஜ்ஜுடைய பேர் கிரான். கிரான் என்றால் ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஒன்றாக செய்தல், இஹ்ராத்தை இடையில் கலத்துவது கிடையாது. கனடாவிலிருந்து இஹ்ராம் கட்டி சென்றால் ஹஜ் முடியும் வரை, பிறை 13 வரை அல்லது பிறை 10 வரை இஹ்ராத்தை கலத்த முடியாது. இதற்கு சொல்வது கிரான். ஆனால் இப்பொழுது நாமெல்லாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜுடைய பேர் தமத்து. தமத்து என்றால் உம்ராவை செய்துவிட்டு இஹ்ராத்தை கலத்துவார்கள்.
கலத்தி விட்டு பிறை 8ஆம் அன்று திரும்ப இஹ்ராம் கட்டுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஹஜ் கிரான். நபி அவர்கள் இஹ்ராம் கட்டினார்கள். துல் ஹுலைஃபாவிலே 2 ரக்காத் தொழுதார்கள். இஹ்ராம் கட்டிக்கொண்டு தல்பியா ஓதிக்கொண்டு மதீனாவிலிருந்து மக்காவுக்கு ஒட்டகம் செல்கிறது. நபி அவர்கள் ஹஜ் செய்த ஒட்டகத்துடைய பேர் கஸ்வா. கஸ்வா என்ற ஒட்டகத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ் செய்தார்கள். இந்த ஒட்டகத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட பிறை 24 மதீனாவிலிருந்து புறப்பட்டார்கள். துல் ஹஜ் பிறை 3ஆம் அன்றுதான் மதீனாவை மக்காவை போய் அடைந்தார்கள். மக்காவிலே ஒரு இடம் இருக்கிறது, தீ துவா என்ற இடம், ஜர்வல்ல இருக்கிறது. இந்த தீ துவா என்ற இடத்திலே போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கினார்கள். சகோதரர்களை, தங்கி குளித்து நபி அவர்கள் இஹ்ராம் புதிதாக உடுத்தார்கள். அதே இஹ்ராத்தை திரும்ப உடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ரா செய்தார்கள். பிறை 3 துல் ஹஜ் உம்ராவை முடித்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே தங்கியிருந்தார்கள். ஏனென்றால் நாம் எல்லோரும் படித்திருப்போம், ஹஜ் என்பது 5 நாள் தான். 20 நாள் 30 நாள் பிரயாணம் செய்தாலும் ஹஜ் என்பது சகோதரர்களே 5 நாள் தான். ஏன் 20 நாள் 30 நாள் பிரயாணம் செய்வது? மக்காவிலே ஒரு தொழுகை தொழுதால் 1,00,000 தொழுகை தொழுத நன்மை கிடைக்கும். ஒரு வக்து கூட மக்காவுக்கு சென்றவர்கள் வெளியே போய் தொழக்கூடாது. மதீனாவிலே 8 நாள் தங்கியிருப்பார்கள். ஏன் தெரியுமா? 40 வக்தாவது தொழுவதற்கு. ஒரு வக்து தொழுதால் 50,000 நன்மை கிடைக்கும். 10 நாள் நீங்கள் மக்காவிலே தொழுதால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் பிறந்தவரை விட முந்தி சொர்க்கம் சென்று விடுவீர்கள். அதுதான் ஒரு பாக்கியம். அதனால தான் ஒரு மாத பிரயாணம். இந்த 5 நாள் 6 நாள் ஓடி வாரது என்பது கஷ்டம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறை 8 அன்று என்ன செய்தார்கள்? இஹ்ராம் கட்டினார்கள். சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய 5 நாளுக்கும் 5 பேர் இருக்கிறது. பிறை 8ஆம் நாளுடைய பேர் யௌமுத் தர்வியா. பிறை 9ஆம் நாளுடைய பெயர் யௌமுல் அரஃபா. பிறை 10ஆம் நாளுடைய பெயர் யௌமுன் நஹர். பிறை 11ஆம் நாளுடைய பெயர் யௌமுல் கர். பிறை 12ஆம் நாளுடைய பெயர் யௌமுன் நஃப்ரில் அவ்வல். பிறை 13ஆம் நாளுடைய பெயர் யௌமுன் நஃப்ரு சானி. இந்த 5 நாளும் தான் ஹஜ்.
சகோதரர்களே, பிறை 8ஆம் நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராம் கட்டினார்கள். மக்காவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராம் கட்டிக்கொண்டு சஹாபாக்கள் எல்லாம் அழைத்து கொண்டு மினாவுக்கு சென்றார்கள். பிறை 8ஆம் நாள் மினாவிலே தங்க வேண்டும். அந்த நாளுக்கு என்ன சொல்வது? யௌமு தர்வியா அப்படின்றால் தண்ணிகளை சேர்க்கிற நாள். மக்காவுல அந்த காலத்துல தண்ணி இல்லை, ஜம்ஜம் மட்டும்தான் இருந்துச்சு. ஹிஜ்ரி 110ஆம் ஆண்டு ஒரு பெண் ஹஜ்ஜிக்கு வந்தாங்க. அந்த பெண்ணுடைய பெயர் தான் ஜுபைதா, ஹலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய மனைவி. ஹஜ்ஜாஜிகள் தண்ணிக்காக கஷ்டப்படுவதை இந்த பெண் பார்க்கிறார். அல்லாஹ் சில பெண்களுக்கும் தான் சில ஆண்களுக்கும் தான் தைரியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த ஜுபைதா ஹலீஃபாவுடைய மனைவி தானே, செல்வ பெண். அந்த காலத்துல இருந்த இன்ஜினியர்மாரெல்லாம் அழைத்து கேட்டாங்க, இந்த முஸ்தலிஃபாவுக்கு தண்ணியை கொண்டு வாரத்துக்கு என்ன செய்யலாம்? சொன்னாங்க, அது லேசான வேலை அல்ல. தாயிஃப்ல இருக்குது வாதி நுஅமான் என்ற ஒரு கணவாய், அங்கிருந்து தான் தண்ணி கொண்டாரும். கிட்டத்தட்ட 60-70 லட்சம் திர்ஹம் செலவாயிரும். ஜுபைதா தைரியத்தோட சொன்னாங்க, ஒரு தடவை மண் வெட்டியால் கொத்துவதற்கு ஒரு தீனார் செலவழிந்தாலும் பரவாயில்லை, நான் அதை செய்து முடிக்கும். அல்லாஹ் எப்படிப்பட்ட சிந்தனையை போடுறான் ஜுபைதாவுக்கு. சகோதரர்களே, தாயிஃப்ல இருந்து வாதி நுஅமான்ல இருந்து இந்த தண்ணியை கொண்டு வராங்க. எங்க தெரியுமா? மினாவுக்கு முஸ்தலிஃபாவுக்கு. ஹஜ்ஜிக்கு சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகள் இந்த பயான கேட்டா நீங்க தயவு செஞ்சு அந்த இடத்தை போய் பாருங்க. முஸ்தலிஃபாவுல இன்னும் அந்த அணைக்கட்டு இருக்குது. அந்த அணைக்கட்டுடைய பெயர் ஐனு ஜுபைதா. ஹிஜ்ரி 100 சொச்சத்திலிருந்து 1960 வரைக்கும் ஹஜ்ஜி செய்த அவ்வளோ பேரும் குடித்தது அந்த தண்ணீரை தான். சகோதரர்களே, இவ்வளோ பெரிய சதகா ஜாரியாவை செய்துவிட்டு தான் ஜுபைதா வஃபாத்தானார்கள். ஜுபைதாவுடைய மரணத்துக்கு பிறகு இமாம் புகாரியுடைய உஸ்தாத் அப்துல்லா பின் முபாரக் ரஹிமஹுல்லா ஜுபைதாவை கனவுல கண்டாங்க. கனவுல கண்டு கேட்டாங்க, ஜுபைதா என்ன நடந்துச்சு உங்களோட ஆகிரத்துடைய பர்சகுடைய வாழ்க்கை? சொன்னாங்க, ஜுபைதா அந்த ஹஜ்ஜாஜிகளுக்கு தண்ணீர் கொடுத்தேனே, அதனுடைய முதல் வெட்டு வெட்டினாங்களே மண் வெட்டியால், அப்பவே இந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிட்டார். இது அவ்வளோ பெரிய ஒரு அமல் சகோதரர்களே, ஹஜ்ஜாஜிகளை வரவேற்பதும் தண்ணீர் கொடுப்பதும். அந்த பெரும் பாக்கியத்தை உலகத்தில் செய்த ஒரு சாதனை பெண் தான் ஜுபைதா.
கலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய மனைவி, அபு ஜாஃபர் மன்சூருடைய பேத்தி, சின்ன பெண் அல்ல இந்த ஜுபைதா. இந்த 8ஆம் நாள் ஹஜ்ஜாஜிகள் தண்ணீருக்காக கஷ்டப்படுவார்கள். ஆனால் இந்த ஜுபைதா செய்த சேவைக்கு பிறகு தண்ணீர் லேசாகியது. அப்ப மினாவிலே என்ன செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? தண்ணீரை எடுத்துக்கொண்டு மினாவிலே லொஹர், அசர், மக்ரிப், இஷா, சுபஹ் 5 நேர தொழுகையை டென்டிலே தான் தொழ வேண்டும். லொஹர் தொழுகை 4 ரக்காத்தை 2 ரக்காத்தாகவும், அசர் தொழுகை 4 2ஆகவும், இஷாவை 2ஆகவும் தொழுது ஒரு நாள் பூர்த்தியாக நபி அவர்கள் மினாவிலே தங்கினார்கள். நீங்கள் மினாவுக்கு போனால் இன்னொரு இடத்தை நீங்கள் பாருங்கள். மினாவிலே மன்னருடைய பெலஸ் இருக்கிறது. பெலஸை தாண்டியதோடு அந்த பாதையில் பாருங்கள், அந்த பாதையில் எழுதப்பட்டிருக்கிறது தரீக் முர்சலாத், முர்சலாத் பாதை. அப்படி என்றால் சகோதரர்களே, அந்த மினாவில் இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூரத்துல் முர்சலாத்தை இறக்கினார். சூரத்துல் முர்சலாத் பெரிய ஒரு சூரா. அடுத்தடுத்த வாரங்களில் அதனுடைய தஃப்சீரை நாங்கள் பார்ப்போம். ஒரு நாள் தங்கிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு பிறை 8 முடிந்து விட்டது. அடுத்த மினாவிலே நீங்கள் போக வேண்டிய இடம்தான் மஸ்ஜிதுல் ஹைஃப். மஸ்ஜிதுல் ஹைஃப் என்பது 70 நபிமார்கள் தொழுத பள்ளிவாசல். 70 நபிமார்கள் தொழுத பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் ஹைஃப் மினாவிலே தான் இருக்கிறது. இந்த இடத்திலே தங்கிவிட்டு பிறை 9ஆக மாறுகிறது. எல்லா சஹாபாக்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்துக் கொண்டு பத்னுல் வாதி என்ற இடத்துக்கு செல்கிறார்கள். பத்ன் உர்னா, பத்ன் உர்னா என்ற இடத்தை தாண்டியதோடுதான் சகோதரர்களே அரஃபா வரும். அரஃபா மைதானத்துக்கு நபி அவர்கள் செல்லுவதற்கு முன்னால் இடையிலே தங்கினார்கள். போகும் பொழுது பிறை 9ஆம் நாள் லொஹராக மாறிவிட்டது. உங்களுக்கு கொஞ்சம் விளங்குவது கஷ்டமாக இருக்கும், இது ஒரே அடியாக விளங்காது. ஆனால் அந்த களத்தில் இருந்தால் நல்ல முறையில் விளங்கும். இதை போட்டு 2, 3, 4 தடவை கேட்க கேட்க ஹஜ் செய்வது இன்பமாக மாறும். ஹஜ் செய்தவர்கள் இருப்பீர்கள், உங்களுக்கு இது நல்ல அழகான ஒரு உபதேசமாக இருக்கும். சகோதரர்களே, லொஹர் நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவை சென்றடைந்தார்கள். அரஃபாவிலே உள்ள பள்ளிவாசலுடைய பெயர் தான் சகோதரர்களே மஸ்ஜிதுன் நமிரா. இந்த மஸ்ஜிதுன் நமிரா பள்ளிவாசலில் லொஹர் அசர் மட்டும்தான் தொழுவார்கள். அதோடு பள்ளியை மூடி விடுவார்கள். இனி அடுத்த ஆண்டு லொஹர் அசர் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லொஹரையும் அசரையும் சேர்த்து சுருக்கி தொழுதார்கள். 2 ரக்காத்தாக தொழுதார்கள். தொழுதுவிட்டு நபி அவர்கள் ஜபலுர் ரஹ்மா என்ற ஒரு மலை இருக்கிறது அரஃபாவிலே. அரஃபா அண்டைக்கு போய்விடாதீர்கள் பார்ப்பதற்கு, உங்களால் பார்க்க முடியாது. அதற்கு முன்னால் செல்லுங்கள் அல்லது பின்னால் செல்லுங்கள்.
இந்த ஜபலு அரஃபா, ஜபலு ரஹ்மா, அந்த இடத்திலே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லொஹருக்கு பிறகு பயான் செய்தார்கள். என்ன பயான் தெரியுமா? 63 வருடம் தான் எடுத்த பொறுப்பை அப்படியே சமூகத்துடைய கையில் கொடுத்தார்கள். அந்த தினம்தான் சகோதரர்களே முஸ்லீம்களுடைய பெருநாள் தினம். அல்லாஹ் அந்த தினத்திலே தான் அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்ற ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான். இன்றைய தினம் மார்க்கத்தை பூர்த்தி செய்து விட்டேன். இப்ப மார்க்கம் பூர்த்தி செய்யப்பட்டால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்து தான், அதுதானே அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல ஒரு துவா செய்தார்கள். என்று உங்களுக்கு தெரியும், ஏன் உலமாக்கல் பயான் செய்வது, ஜும்மா செய்வது? இது வியாபாரமா? இது தொழிலா? ஒரே ஒரு துவா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவிலே வைத்து துவா கேட்டார்கள். நல்லரல்லாஹு இம்ரஅன் சமிஅ மகாலதி ஃபவஆஹா ஃபஹஃபிஸஹா வஅத்தாஹா கமா சமிஅஹா. யா அல்லாஹ், ஒரு மனிதனுடைய முகத்தை அழகாக்கியா அல்லாஹ். அந்த மனிதன் என்னுடைய பேச்சை கேட்டு, ஹதீஸ குர்ஆனை கேட்டு அதை பாடமாக்கி மக்களுக்கு எத்தி வைத்தானே, என்னுடைய முகத்தை அழகாக்கியா அல்லாஹ். சகோதரர்களே, நபி அவங்க துவா செய்தார். நீண்ட குத்துபாவும் செய்தார். குத்துபாவை முடிச்சிட்டு நபி அவங்க துவாவில் ஈடுபட்டார். பிறை 9 சூரியன் மறையும் வரை துவாவில் ஈடுபட்டார். என்ன துவா கேட்டாங்க? முழு துவாவும் இருக்கு, இன்று சொல்ல நேரம் இல்லை, அடுத்தடுத்த குத்துபாக்களில் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சகோதரர்களே, சூரியன் மறைய போகிறது. நபி அவர்கள் மறைந்ததோடு சஹாபாக்களிடம் சொன்னார்கள், வாங்க அரஃபாலிருந்து போவோம். சஹாபாக்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, நபி அவங்க அரஃபாவுல நோன்பு பிடித்திருக்கிறாங்களா? உம்மு ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்தாங்க? ஒரு பால் கோப்பையை கொடுத்து அனுப்பினாங்க. நபி அவங்க ஒட்டகத்திலிருந்து கொண்டே பாலை குடித்தாங்க. நோன்பு பிடிக்கல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப சகோதரர்களே, மக்ரிப் ஆகுது. நபி அவங்க முழு சஹாபாக்களையும் அழைத்து கொண்டு தன்னுடைய ஒட்டகத்தில ஹஸ்ரத் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஃபதுலையும் ஏத்தி கொண்டு போறாங்க. தனியே போகல. நபி அவங்க தன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டகத்தில் 37 பேரை ஏற்றிருக்கிறார். அதுல ஒரு ஆள் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். என்னோட மோட்டார் பைக்ல பின்னால் ஏத்துவோமே ஒரு ஆளை, அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தில் தன்னுடைய 63 வருட வாழ்க்கையில் 37 பேரை ஒட்டகத்தில் ஏற்றிருக்கிறார். ஹஜ்ஜில 2 பேரை தான் ஏத்தினாங்க. ஒன்று ஃபழ்ல் பின் அப்பாஸ், அடுத்தது உசாமா ரலியல்லாஹு அன்ஹு. முஸ்தலிஃபாவுக்கு போகும் பொழுது சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், மக்ரிப் தொழல்லையே. நபி அவங்க சொன்னாங்க, முஸ்தலிஃபாவுக்கு போய் தொழுவோம்.
இடையில நபி அவங்க இந்த முஸ்தலிஃபாவுக்கும் மினா அரஃபாவுக்கும் இடையில ஒரு இடம் இருக்குது. நபி அவங்க இறங்கி சிறுநீர் கழித்தார். அந்த இடம் என்று உலமாக்களுக்கு தெரியும். சிறுநீர் கழித்துட்டு வுது எடுத்தாங்க. எதால தெரியுமா? ஜம்ஜம் தண்ணீரால். அதால ஹாஜிகள் என்ன செய்வாங்க தெரியுமா? அரஃபா மைதானத்திலிருந்து போகும் பொழுது கையில ஜம்ஜம் எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா நபி அவங்க இந்த அரஃபாவுக்கும் முஸ்தலிஃபாவுக்கும் இடையில சிறுநீர் கழித்து விட்டு ஜம்ஜம் தண்ணீரால வுது எடுத்தாங்களே, அதுக்காக. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்தலிஃபாவுக்கு போய் அடைகிறாங்க. இரவாயிற்று. முஸ்தலிஃபாவுக்கு போனதோட வுது எடுத்தாங்க. வுது எடுத்துட்டு முஸ்தலிஃபாவுல மக்ரிபையும் இஷாவையும் தொழுதாங்க. அது எவ்வளோ பிந்தினாலும் பரவாயில்லை. சில நேரம் 3 மணி ஆகிரும், 4 மணி ஆகிரும் இரவு. அந்த இரவு தூங்குற இரவு அல்ல, துவாவுடைய இரவு. சகோதரர்களே, கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது விட்டு துவாவில் ஈடுபடுறார். கொஞ்ச நேரம் தூங்கினாங்க. முஸ்தலிஃபாவுல போக வேண்டிய இடம்தான் மஷ்அருல் ஹராம். எப்படி மினாவுல மஸ்ஜிதுல் ஹைஃப் இருக்குதோ, அரஃபாவுல மஸ்ஜிதுல் நமீரா இருக்குதோ, முஸ்தலிஃபாவில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலுடைய பேர் தான் மஷ்அருல் ஹராம். சுபகு வரை நபி அவர்கள் அங்கு தங்கியிருந்தார்கள். தங்கிவிட்டு சகோதரர்களே, அந்த இடத்திலே தான் 7 கல் பொறுக்கினார்கள். சுபகை தொழுதுவிட்டு சஹாபாக்களிடம் சொன்னார்கள், வாங்க போவோம் மினாவுக்கு. திரும்ப சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு மினாவுக்கு வந்தார்கள். பெருநாள் நாள், பிறை 10, யௌமுன் நஹர். பெருநாள் அன்று சகோதரர்களே, ஹாஜிகளே, 4 அமல் செய்ய வேண்டும் முக்கியமாக. முதலாவது, இந்த பெருநாள் அன்று முஸ்தலிஃபா, இப்ப மினாவில் பிறை 8 அன்று தல்பியாவை தொடங்குவார்கள். பெருநாள் காலை ஷைத்தானுக்கு கல்லெறியும் வரை தல்பியா ஓதுவர். எப்பொழுது ஷைத்தானுக்கு கல்லெறிவீர்களோ, கல்லை எறிந்ததோடு தல்பியா தக்பீராக மாறும். தல்பியா தக்பீராக மாறும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 கல்லடித்தார்கள் ஷைத்தானுக்கு. அடித்துவிட்டு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லிக் கொண்டு வந்தார்கள். ஒரு அமல் முடிஞ்சு கல்லடிக்கிறது. ரெண்டாவது அமல் தான் முடிய வலிக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு முடியையும் வலித்தார்கள். உங்களுக்கு தெரியும், நபியோடு சஹாபாக்கள் எவ்வளவு அன்பு வைத்திருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துப்பினால் யாராவது ஒரு சஹாபி கையை போற்றுவார். நபியவங்க வுது எடுத்தால் அந்த வுதுவுடைய தண்ணீர் கீழே விழாது. அந்த அளவு சண்டை பிடிப்பாங்க அந்த தண்ணி எடுத்து உடம்புல தேய்க்கிறதுக்கு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமுடியை வலிக்கிறாங்கன்றதோட எல்லா சஹாபாக்கள் நின்றுட்டாங்க முடி எடுக்கிறது. நபி அவங்க என்ன செய்தாங்க? அரவாசி வலது முடி அப்படியே எடுத்து என்ன செஞ்சாங்க? தல்ஹா ரலியல்லாஹுடைய கையில கொடுத்தாங்க. ஏன்னா தல்ஹா அப்படிப்பட்ட ஒரு விசுவாசி. மத்த அரவாசி முடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு சஹாபாக்களுக்கும் பங்கிட்டு கொடுத்தாங்க, வச்சுக்கொள்ளு. இது அன்பால உள்ளது. சரி, முடிய வலிச்சிட்டாங்களா? ரெண்டு அமல் முடிச்சு. மூணாவது அமல் தான் சகோதரர்களே குர்பான். அலி ரலியல்லாஹு அன்ஹு யமன்ல இருந்து 100 ஒட்டகம் கொண்டு வந்திருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவங்க தன்னுடைய கையால் 63 ஒட்டகத்தை அறுத்தாங்க. ஒட்டகங்கள் எல்லாம் அப்படியே சண்டை பிடிச்சி தலையை முன்னுக்காக்குது. என்ன அருங்க யா ரசூலல்லாஹ், என்ன அருங்க யா ரசூலல்லாஹ். 63 ஆண்டுகளுக்கு பதிலாக 63 ஒட்டகம் அறுத்தாங்க. மிச்சமுள்ள ஒட்டகம் எல்லாவற்றையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அறுத்தாங்க. தன்னுடைய மனைவிமார்களுக்காக ஒரு மாடு அறுத்து கொடுத்தாங்க. நபி அவங்க சொன்னாங்க, எல்லா ஒட்டகத்திலையும் ஒவ்வொரு துண்டை எடுத்து சமைங்க. சமைச்சு நபி அவங்க அதோடைய சூப்பை குடிச்சாங்க. மூணாவது அமல் முடிச்சு. நாலாவது அமல் நபி அவங்க குளித்தாங்க. குளிச்சுட்டு அத்தர் பூசினாங்க. அத்தர் பூசிட்டு அப்படியே காபாவுக்கு போனாங்க. ஹஜ்ஜுடைய தவாஃபுக்கு பெயர் தவாஃபுல் இஃபாதா. தவாஃபுல் இஃபாதா. இந்த தவாஃபை செய்வதற்கு நபி அவங்க போனாங்க. இந்த 4 அமலும் பெருநாள் நாள் நபி அவங்க செய்தார். இப்ப நாங்க இன்றைக்கு ஹஜ்ஜி போறவங்களுக்கு நாலும் செய்யல. ரெண்டு செய்யும் பொழுதே மக்ரிப் ஆயிரும், காலெல்லாம் வீங்கிரும். கல் அடிச்சிட்டு தலைமுடியை வலிச்சிட்டு நாங்க குளிச்சிட்டு இருக்கலாம். குர்பானையும் எங்களுடைய ஹதியையும் தவாஃபையும் நாங்க 3 நாளுக்கு செய்யலாம். அதுல தவாஃப் எப்பயும் செய்யலாம், குர்பானை மற்ற 2 நாள்ல செய்து முடிக்கலாம். அப்படித்தான் என்று செய்வார். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? காபத்துல்லாவுல தவாஃப் செஞ்சுட்டு அப்படியே சஹாபாக்களை கூட்டி எடுத்துட்டு திரும்ப மினாக்கு வந்துட்டாங்க. இப்ப பிறை 11 ஆயிடுச்சு. பிறை 11க்கு பெயர் யௌமுல் கர். மினாவை விட்டு ஒரு நாளும் உசும்பேலாது, அங்கதான் தங்கி இருக்கும். 5 நேர தொழுகையை நபி அவங்க மினாவுல தான் தொழுதாங்க. பிறை 11 நபி அவர்கள் 21 கல் பொறக்கினாங்க. முதலாவது ஜம்ராத்துல போய் 7 கல் அடிச்சாங்க. 7 கல் அடிச்சு நபி அவங்க துவாவுல ஈடுபட்டாங்க. ரெண்டாவது ஜம்ராத்துல கல் அடிச்சாங்க, துவாவுல ஈடுபட்டாங்க. மூணாவது ஜம்ராத்துல கல் அடிச்சிட்டு அப்படியே டென்ட்டுக்கு வந்துட்டாங்க தங்குறதுக்கு. இது பிறை 11 யௌமுல் கர். பிறை 12 திரும்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 21 கல் பொறக்கினாங்க. இதுதான் ஹஜ். அதே போல 3 ஜம்ராத்துகள்லையும் 7 7 7 21 கல்.
ஆனால் ஒரு சலுகை இருக்குது, என்ன தெரியுமா? பிறை 12 கல் அடித்து விட்டு மக்ரிபுக்கு முன்னால் மினாவை விட்டு வெளியிறங்கலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியிறங்கவில்லை, தங்கியிருந்தார்கள். பிறை 13 யௌமுன் நஃப்ரு தானி என்கிறது. நபி அவர்கள் திரும்ப 21 கல் எடுத்து 3 ஜம்ராத்திலும் கல் அடித்தார்கள். கல் அடித்து விட்டுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு வந்தார்கள். மக்காவிலே ஒரு இடம் இருக்கிறது சகோதரர்களே, ஹைஃபு பனி கினானா. அந்த இடத்துடைய பெயர் ஹைஃபு பனி கினானா. அந்த இடத்துல நபி அவங்க தங்குறாங்க, தூங்குறாங்க. இந்த நேரம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் உம்ரா செய்யலையே, ஏன்னா அவங்களுக்கு பீரியட் வந்துட்டு இடையில. நபி அவங்க சொன்னாங்க, உங்களோட தம்பி அப்துல் ரஹ்மானோட உம்ரா செஞ்சுட்டு வாங்க அப்படின்ட்டு நபி அவங்க அன்ற இரவு பூர்த்தியாக காபால் இருந்தார். பிறை 14 கடைசியாக நபி அவங்க காபாவுல சுபகுடைய தொழுகையை தொழுவிச்சாங்க நபி அவங்க தான். அந்த சுபகுடைய தொழுகையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வத்தூர் வ கிதாபின் மஸ்தூர் ஃபி ரக்கிம் மன்ஷூர் என்ற பெரிய சூரா ஓதி தொழுவிச்சாங்க. சுபக தொழுவிச்சிட்டு பிறை 14 ஜம்ஜம் தண்ணீர் எடுத்துக்கொண்டு மக்காவிலிருந்து முழு சஹாபாக்களையும் அழைத்து கொண்டு நபி அவங்க மதீனா வந்து சேர்ந்தார். சகோதரர்களே, இதுதான் நபியுடைய ஹஜ். இந்த மாதிரி ஹஜ் செய்வதற்கு பேர் தான் ஹஜ். இந்த ஹஜ்ஜுடைய ஃபர்ல் இருக்குது, வாஜிப் இருக்குது, சுன்னத் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறை 14 மக்காவிலிருந்து புறப்பட்டாங்க. 24, 25 மதீனா வந்து சேர்ந்தாங்க துல்ஹஜ். அதற்கு பிறகு முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல். ரபியுல் அவ்வல் பிறை 12 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவில் வைத்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஹுது அன்னி மனாசிகக்கும், ஹஜ்ஜுடைய கடமைகளை என்னிடமிருந்து படித்துக் கொள்ளுங்க. ஃபல அல்லி ல அஹுஜ்ஜு பஅத ஆமி ஹாதா, இந்த வருடத்துக்கு பிறகு என்னால் ஹஜ் செய்யும் சந்தர்ப்பம் கிடைக்காதுன்றாங்க. அவங்களோட வார்த்தை உண்மையாக மாறியது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியுல் அவ்வல் 12 வஃபாத் ஆயிட்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஹஜ்ஜுக்காக நியத்து வைத்திருக்கக்கூடிய நாங்க இப்படி ஹஜ் செய்வோமாக இருந்தால் இதற்கு பேர் தான் ஹஜ் மப்ரூர். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி கிடையாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஹஜ் செய்தார்களோ அப்படி ஹஜ் செய்யும் பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கும் நசீபாக்குவாயாக. இஹ்லாஸுடைய ஹஜ்ஜை நசீபாக்குவாயாக. நல்லவர்களாக வாழ்ந்து நல்லவர்களாக மரணிக்க தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் والصلاة والسلام على رسول الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد.